pavakkai kulambu நான் நம்ம வீட்டில் இப்படி தான் pavakkai kulambu செய்வேன். நம்ம வீட்டில் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் pavakkai kulambu செஞ்சு யாருமே பிடிக்கல அப்படின்னு சொன்னாங்கன்னா நான் செய்கிற போல் pavakkai kulambu நீங்களும் செஞ்சு கொடுத்து பாருங்கள். சூப்பராக சாப்பிடுவாங்க. டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். வாங்க அந்த pavakkai kulambu எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு பாவக்காய் கொஞ்சம் ரவுண்ட் ரவுண்டாக வெட்டி எடுத்திருக்கேன். அது கூட கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி நல்லா வறுத்து எடுத்துருவோம். பாவக்காய் இந்த போல் நல்லா வதக்கி எடுத்துக்கணும். அவ்வளோதான், நல்லா வதக்கியாச்சு பாருங்கள். இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். அடுத்து இதில் ஒரு கால் முடி அளவுக்கு தேங்காய் துருவி இருக்கேன், அதே சேர்த்துட்டு அது கூடவே ஒரு 20 போல் சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா வறுத்துடலாம். தேங்காய் பார்த்திங்கன்னா நல்லா பொன்னிறமாக இந்த மாதிரி வறுத்தாச்சு. இந்த டைமில் மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள். அடுப்பை சிம்மில் வச்சிடணும். வச்சுட்டு இப்போ மசாலையும் சேர்த்து வதக்கி விட்டுருவோம். இப்படியே இதுலேயே கொஞ்சம் மஞ்சத்தூளையும் சேர்த்து விட்ருவோம். சேர்த்துட்டு வதக்கிடலாம். அவ்வளோதான். அதிகமாக கருக விடக்கூடாது. அப்படியே லைட்டாக வதக்கி இப்போ இதை ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். அடுத்து இதில் கொஞ்சம் எண்ணெயை ஊற்றிட்டு 2 தக்காளியும் போட்டு வறுத்துக்கலாம். தேங்காய் கூட போட்டு தக்காளி வதக்குனா ஒரு மாதிரி நச நசன்னு ஆயிரும். அதனால தக்காளி வந்து தனியாக வதக்குறேன். தக்காளியை நல்லா வதக்கியாச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு மசாலா எல்லாம் ஆற வச்சு அரைச்சிடலாம். குழம்பு தாளிக்கிறதுக்கு ஒரு பாத்திரம் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ மசாலா வறுத்ததெல்லாம் அரைச்சி எடுத்துக்கலாம். இதை அரைச்சிட்டு தக்காளியும் இது கூடவே சேர்த்து போட்டு அரைச்சிட வேண்டியதுதான். எண்ணெய் நல்லா காஞ்சதுமே கொஞ்சம் வெந்தயம் பொரிஞ்சதும் கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு 100 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கட்டும். வெங்காயம் நல்லா கலர் மாறிடுச்சு. இந்த டைமில் நம்ம வறுத்து வச்சுருக்க பாவக்காய் இதில் சேர்த்துடலாம். பாவக்காய் வெங்காயமும் நல்லா இது போல் மறுபடியும் ஒரு டைம் ஒரு நிமிஷத்துக்கு இப்படி வதக்கி விட்டதுக்கப்புறம் இப்போ நம்ம அரைச்ச மசாலா சேர்த்துடலாம். அவ்வளோதான். மசாலா நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டதுக்கப்புறமா கொஞ்சமாக புளி சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி எடுத்து கரைச்சி சேர்த்துக்கிறேன். அடுத்து குழம்புக்கு தேவையான தண்ணி, அடுத்து தேவையான உப்பு கலந்து விட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு வேக வச்சுக்கலாம்.
ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், குழம்பு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. சூப்பராக ரெடியாக இருக்குது பாருங்கள். கறி குழம்பு கூட இந்த அளவுக்கு அப்படியே கலர்ஃபுல்லாக இருக்காது, அவ்வளோ அருமையாக இருக்குது பார்க்கவே. பழசு ஆக ஆக பார்த்திங்கன்னா pavakkai kulambu வந்து டேஸ்ட் அதிகமாகிட்டே இருக்கும். இன்றைக்கி சாப்பிடுங்க, அதை விட மீதி இருந்தால் நாளைக்கும் வச்சு சாப்பிடுங்க, நாளை கழிச்சும் வச்சு சாப்பிடுங்க, வேறு லெவலில் இருக்கும். நம்ம வந்து தேங்காயெல்லாம் வறுத்தரைச்சி ஊற்றிருக்கிறதுனால புளிப்பு வந்து ரொம்ப அதிகமாக சேர்க்காதீங்க. இந்த தேங்காயெல்லாம் ஊற்றாமல் நம்ம செய்வோம் பார்த்தீங்களா, அதில் மட்டும் புளிப்பு நிறைய போட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் இந்த மாதிரி நம்ம செய்கிறப்போ புளிப்பு வந்து பார்த்துட்டு கம்மியாக சேர்த்துக்கோங்க, அதுதான் நல்லாயிருக்கும். அவ்வளோதான். இப்போ வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். சுட சுட சோறு வச்சு அதில் ஒரு pavakkai kulambu ஊற்றி சுட சுட சாப்பிட்டா வேறு லெவலில் இருக்கும். இன்றைக்கும் நாளைக்கு நாளான்னைக்கு இப்படி வச்சு சாப்பிடுங்க. இருக்க இருக்க டேஸ்ட் அதிகம்தான் ஆகும்.